நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கலகம் பிறந்தா நன்மை பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கலகம் என்பது சண்டை சச்சரவு சர்வசாதாரணமா நடக்கக்கூடியது. அப்படி இந்த வம்பு சண்டையால் இன்றைய காலகட்டத்துல வந்து சேரப்போகும் அல்லது நடந்தே தீரப்போகும் ஒரு ஐந்து நல்ல காரியங்கள், ஒரு ஐந்து முடிவுகள், ஒரு ஐந்து தீர்வுகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது கும்பராசியில பிறந்த உங்களுக்கு புதனுடைய உச்சத்தால் ஏற்பட போகுது, கிடைக்க போகுது. இன்றைய பதிவு அதை பத்தி தான் விரிவ விளக்கமா நம்ம பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டு வச்சு பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசியில் rahu பகவான் அமர்ந்திருக்கிறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடக்கத்திலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு அலைச்சல், பயணம், இடமாற்றம், உறவுகள் ரீதியான மாற்றம், உறவுகளுக்காக அலைவது, ஓடுவது, பணத்தை தேடி ஓடுறது, அடிக்கடி வேலையை மாத்துறது, அடிக்கடி தொழில் மாத்துறது, தொழில் ரீதியான பயணம், வேலை ரீதியான பயணம், எப்படியா இருந்தாலும் பயணமும் அலைச்சலும் இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதன் ரீதியா பணம் கிடைக்குமா? அதன் ரீதியா பாச உறவுகள் கிடைக்குமா? நிச்சயம் உண்டு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சரி, உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். பொதுவா ஆயுள் காரகன்னா சனி பகவான். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் அஷ்டமா ஸ்தானாதிபதினு ஒண்ணு இருக்கு. அதாவது எட்டாம் வீட்டுக்குரிய கிரகம், அதுதான் ஆயுளை கொடுக்கும். அப்படி கும்பராசியால் பிறந்த உங்களுக்கு எட்டாம் வீடு எது அப்படின்னா கும்பராசிலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடு கன்னியா வரும். அப்ப கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தான் உங்களுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுள் ஸ்தானாதிபதினு சொல்லி. ஸோ உங்களுக்கு ஆயுளை கொடுக்க ராசியின் அடிப்படையில் ஆயுள் காரகன் என்பது சனி, அதை மறந்துடாதீங்க. சோ இப்போ எட்டாம் வீட்டுக்கு அதிபதி புதனாக இருக்கிறார். அப்போ கும்பராசியில பிறந்தவங்க உங்க வாழ்க்கையில மறைமுகமான ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஆயுளுக்கு ஏதாவது பங்கம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சனிக்கிழமை என்று பெருமாளை வணங்குவது மிகப்பெரிய ஒரு நன்மையை பயக்கும். சரிங்களா? அல்லது புதன்கிழமை என்று கருந்துளசி மாலை பெருமாளுக்கு சாத்தி வணங்குன்ற பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்யும், உங்க ஆயுள் காப்பாற்றப்படும். தலைக்கும் உங்களுடைய தன்மானத்திற்கும் கௌரவத்திற்கும் ஒரு பிரச்சனையா இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணுங்க. சரிங்களா? சரி, இப்போ அப்படிப்பட்ட உங்களுடைய ஆயுளை கொடுக்கக்கூடிய கிரகமான புதன் பகவான் உச்சமடைய போறார். சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில நுழைய போறார். அப்போ கன்னிராசி புதனுடைய உச்ச வீடு. மிதுனம் மற்றும் கன்னி ரெண்டுமே புதனுடைய வீடுகள் என்றாலும் கன்னியில தான் அவர் உச்சமடைவார். வேறு எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டுல உச்சமடையாது புதனை தவிர. புதன் மட்டும்தான் தன்னுடைய வீட்டுல உச்சமடைவார். அப்படி கன்னியில் புதன் உச்சமடைகிறார். சோ இந்த கன்னின்றது உங்களுக்கு எட்டாம் வீடு. எட்டாம் வீடுன்னு அஷ்டமம் தான். இந்த ஜோதிடத்துல பணபரஸ்தானம் சொல்லுவோம். ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் மூலமா பணவரவு கிடைக்கும்.
அப்படி பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த எட்டில் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் எட்டுல உச்சம் அடைகிறாரு இந்த செப்டம்பர் பதினொன்னுக்கு பிறகு. அப்போ மறைமுகமான வழிகளில் பணவரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியில பிறந்த உங்களுக்கு அந்த மறைமுகமான வழிகளில் பணவரவுகள் வந்து சேரக்கூடிய தருணம். Crypto currency, share market, trading, lottery ticket, புதையல், வெளிநாட்டு தொடர்பு மூலமாக ஒரு பணவரவு, வெளிநாட்டு வேலை, ராணுவத்துல ஒரு வேலை கிடைக்கிறது, மிலிட்ரியில ஒரு வேலை கிடைக்கிறது, அல்லது காவல்துறையில ஒரு வேலை கிடைக்கிறது, அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தீர்ப்பை நீங்க எதிர்பார்த்துட்டீங்க, அந்த தீர்ப்பு சாதகம் முடிஞ்சு அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் முடிஞ்சு உங்களுடைய பணம், உங்களுடைய பங்கு, உங்களுடைய சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். இதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நேரம்னா இந்த புதனுடைய உச்சமான ஒரு நேரம் தான். இது போக வாழ்க்கை துணைட்ட எதை நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அது இப்ப கிடைக்கும், நடக்கும். உங்க வாழ்க்கை துணைட்ட நீங்க எதிர்பார்த்தது கிடைக்க போகுது. வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையின் மூலமா வருமானமோ சொத்து பங்கோ அல்லது வாழ்க்கை துணையிலிருந்து சில நல்ல காரியங்களோ உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஓகேங்களா? அதுல பயப்பட வேண்டாம். ஆயுள் தீர்க்கம் அடைந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும், உடல் நோய் பிரச்சனை சரியாகும். ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எட்டாம் வீடு கலகத்தை சொல்லக்கூடிய வீடு, வம்பு வழக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்தே இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு கலகம் பிறக்கும், குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு வரும். ஆனா அந்த சண்டையால் ஒரு தீர்வும் ஒரு முடிவும் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பிட்டு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம், மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் பிரச்சனை வரலாம், வாழ்க்கை துணையால் ஒரு பிரச்சனை வரலாம். ஆனா அந்த பிரச்சனையுடைய முடிவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை கொடுக்க போகுது. ஸோ பல நாள் பிரச்சனை இந்த ஒரு நாளால், அதாவது புதனுடைய உச்ச பயிற்சியால் முடிவுக்கு வரும். ஓகேங்களா? ஒரு முடிவு தெரிஞ்சிருங்க எல்லா பிரச்சனைக்கும். ஸோ கண்டிப்பா அது அது நடக்க போது உங்களுக்கு. இப்போ அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கணும்னா மேற்கொண்டு நான் சொன்ன மாதிரி ச பெருமாளை வணங்குவது, சனிக்கிழமை என்று பெருமாளை வணங்குறது, அல்லது புதன்கிழமை என்று கல கருந்துளசி மாலை சாற்றி பெருமாளை வணங்குறது, இந்த ஒரு மாதிரியான ஒரு வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணி. மேலும் இந்த புதன் உச்சமடைகிறார் இல்லையா, உச்சமடையும் போது உங்களுடைய முன்னோர்கள் சேர்த்து வச்ச பணம், காசு, தங்க நகையா இருக்கலாம், சொத்து பங்குகளா இருக்கலாம். அவர்கள் தவறிய பின்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் காசு இப்போ கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம், இந்த பிஎஃப் பணம், பெற்றோர்கள் சேர்த்து வச்ச அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணம், அல்லது உங்களுக்கு வேற விஷயமா பாக்கி வர வேண்டிய பணம் வசூலாகக்கூடிய ஒரு தருணம். சரிங்களா? அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அவர்களுடைய தவறுதல், அவர்களுடைய இறப்புக்கு பின்னாடி கிடைக்க வேண்டிய பணம் கிடைத்து தீரும். ஓகேங்களா? அதே போல காணாமல் போன பொருள், கைவிட்டு போன பொருள், திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? மேலும் இந்த புதன் வான் மிதுன ராசிக்கு அதிபதி நான் சொல்லியிருந்தேன். கும்பத்திற்கு மிதுனம் என்பது ஐந்தாம் வீடு. அப்போ இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தொழில் அமைஞ்சு உங்களை விட்டு விலகி செல்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும். ஸோ கொஞ்சம் தள்ளி இருக்கிறது கொஞ்சம் நல்லது தாங்க. ஓகேங்களா? ஸோ அதே நேரத்தில் காதல் சம்பந்தமான சமாச்சாரங்கள் வெளியில தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காதலால சில பிரச்சனை ஏற்படும். அது உங்களுடைய காதலா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலா இருக்கலாம். காதல்ன்ற ஒரு விவகாரத்தால் சில பிரச்சனைகள் உருவாகும். ஓகேங்களா? அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க இருந்துக்குங்க. ஸோ இது போக நிச்சயம் வேலை விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. சமூக சேவை, தொண்டு, ஆன்மீகம் போன்ற தொடர்புல நீங்க இருக்கீங்கன்னா அதுல பெயர் புகழ் பெறப்போவது உறுதி. உங்களுடைய பெயர் பிரபலமாக போவது உறுதி. சரிங்களா? திடீர்னு ஒரு பிரபலம் அடைவீங்க. உறவுகள், சமுதாய மக்கள் உள்ள உங்க ஊர்ல உங்களுடைய பெயர் பிரபலம் அடைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி உச்ச புதனுடைய நேரடி ஏழாம் பார்வை மீன ராசியில பதிவு. மீன ராசி என்பது உங்களுடைய கும்பத்திற்கு இரண்டாம் வீடு. அப்போ எப்படி போராட்டம், எப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் உங்க கைக்கு வரக்கூடிய பணத்தை, பங்கை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய உறவுகள், அந்த உறவுகள் உங்களை விட்டு பிரியாது. உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய உறவுகள் உங்க குடும்பத்துல ஒரு ஆளா வந்து மிங்கிள் ஆயிரும். அதுக்கு சான்சஸ் இருக்கு. வேலை தொழில் ரீதியாக பழக்கமான நபர்கள் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு நபரா இருந்து உங்களை குடும்பத்துல கூடிய பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. அதுக்கு சான்சஸ் இருக்கு. குடும்பத்துல ஒரு ஆள் பட்டம் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. விருது, அவார்டு, பரிசு போன்ற விஷயங்கள் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதனால குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், ஒரு பெயர் சொல்லி ஒரு பெருமைப்படுற அளவுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். ஓகேங்களா? இது போக குடும்பத்தில் இருக்கிற நபர்களுடைய நோய் பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? முக்கியமா பத்திரங்கள், சொத்து பத்திரங்கள், அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் புதிய ஒரு வேலை தொழிலுக்கு போடப்படும். அதுவும் உங்க கைக்கு வந்து சேரும். ஸோ இதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆக மொத்தம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் படிப்பு முதல் பணம் வரை, பங்கு சொத்துக்கள் வரை உங்களை தேடி வரப்போகுது. முக்கியமா அந்த ஐந்து விஷயங்கள் நான் சொன்னேன். இந்த ஐந்து விஷயத்துல முதல் விஷயம் படிப்பு. படிப்பிற்கு யோகம் உண்டு. இரண்டாவது பணமானது வந்து சேரும். மூன்றாவது பங்கு, சொத்து பங்குகள் வந்து சேரப்போகுது. நான்காவது பாசமான உறவுகள் கிடைக்க போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதவி. கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல கும்பராசிக்காரர்களுக்கு அரசியல் அல்லது வேறு நிறுவனங்கள்ல முக்கியமான பதவி வாய்ப்புகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட ஐந்தும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நேரம் இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சியால். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, வாழ்க்கையை மாத்திக்கங்க. நான் சொன்ன வழிபாடுகளை தவறாம பண்ணீங்க. சோ நல்லது. நாம் இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பத நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் வசதி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.